ம் ஆத்தாடி ஆத்தாடி. இங்கே இரு சுமதி, அபிராமி எனக்கு எப்படி முத்தம் கொடுக்குறான்னு. ஆ அப்பா. ம் ம் காதை கொத்தக்கூடாது, முத்தம் கொடு. ம் ம் ம்
இந்தா சுடுதண்ணி சூடா.
எப்படி முத்தம் கொடுக்குறான்னு பார்த்தியா? அபிராமி எப்படி முத்தம் கொடுக்குறான்னு பாரு. அப்பாவுக்கு முத்தம் கொடு. ம் ம்
அபிராமி போட முத்தம் கொடுக்க தெரியுதோ?
ஆமாம், காதை கொத்தக்கூடாது. காது தான் அவளுக்கு குறியா இருக்கு. காதை கொத்தக்கூடாது. ஆ ஆ அப்படி காது பக்கம் போகக்கூடாது. ஆ காது உனக்கு என்ன செய்யுது? காதை பார்த்தா கொத்துற. ம் காது காது நீட்டிக்கிட்டு இருந்தா உனக்கு என்ன செய்யுது? காது நீட்டிக்கிட்டு தான் இருக்கு மனுஷனுக்கு. உனக்கு நீட்டிட்டு இல்லைன்னா அதுக்கு நான் பலியா?
இந்தா இதுல ஊத்தியாச்சு.
உனக்கு சின்ன சிரிப்பு வருது, சிரிப்பு. காதை கொத்துனா உனக்கு சிரிப்பா? ஆ சரி போதும். ஆ போதுமா? காதை தேடக்கூடாது. ம் சரி போதும், இறங்குந்தா நீ ஃபேனுக்கு போ. இவன் வந்து கொத்துறா பத்தியா?
அது
சும்மா இவன் இவனை பாரு, நறுக்க முடியாது கொத்துறா, கையை கீழே வைக்கும்.
ஆமா, அவளை பொழுதோட
அவளை கொஞ்சமா யாத்தாடி அம்புட்டு பொறாம பொறாம. போ நீ அங்கே போ, நீ ஃபேனுக்கு போ. ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு ஆளாவா ஒவ்வொரு ஆளாவா. இப்போ யாரு மீனாட்சியா? ம்
டப்பாலாம் எதுக்கு இங்க வந்துச்சு?
எந்தடப்பா
வாயில கடிக்கிறவ.
டேய் கடிக்காது, போடி அங்கே போ, அங்கே போடி, கூட்டில் இரு, கூட்டில்.
இவங்க வச்சிருக்க நாகரிக மொத்தத்துல அந்த டப்பா போய் அங்க இருந்தது. இந்த டப்பா ஏன் இங்க வந்துச்சான்? இந்த ரூமை படுத்தி போட்டிருக்க பாடு அதை காட்டியும் இந்த ரூமு கிடக்கிற கொடுமை அதை காட்டி இருக்கு.
சரி. ஆ ம் சிரிச்சு சிரிச்சுட்டா. ஆ ஆ அவங்க அவங்க இறங்கி வர. என்னம்மா நீ அங்கேயே நில்லுமா, உனக்கு தான் இப்போ தடவி கொடுத்துடல. அப்புறம் என்ன அங்கே போ போ. ஆ நீ அங்கே போ, அங்கே போ. அண்ணன்ட்ட போ.
அபிராமி இங்க வா, இதுல வந்து ஏறு. வா கம்பல் இடு. பொடி பொடி பொடி. சேட்டை என்ன சேட்டை சேட்டை என்ன பண்ற?